நான் எம்ஜிஆருடைய ஃப்ரெண்டு வேற அந்த காலத்திலேயே.
ஆ.
ஊட்டியில எம்ஜிஆர் வந்து நம்மளை வந்து அடிக்கடி சந்திப்பார். நான் டெலிபோன்ஸ்ல இருந்ததுனால
ஆ.
அப்பவே எம்ஜிஆர் கிட்ட நான் போய் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது என்னை கூப்பிட்டார், உள்ள வர்றியா அப்படின்ட்டு.
ஆ.
நான் தான் இல்லைண்ணே, நான் டிபார்ட்மெண்ட்ல இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ரிசல்ட் கோபிச்செட்டிப்பாளையம் கூப்பிட்டு எம்ஜிஆர்டையும் பேசினேன்.
ஆ.
டைரக்டா நான் பேசுவேன் அவருடைய நம்பருக்கு அந்த காலத்திலேயே.
ஆ.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கிட்ட ஒரு வார்த்தை கிடையாது. ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம கட்சி மேல அவர் கொண்ட அன்பை பாருங்க.
ம்.
அப்போ நான் ஒரு தடவை, அண்ணே நம்ம எல்லாரையுமே நம்பாம இருக்கிறது வந்து ஒரு தவறுன்னு, ஒருத்தர்னாச்சும் ரெண்டு பேரும் நம்பணுமே அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு, இது வரைக்கும் இருந்த எம்ஜிஆர் இறந்துட்டார், அதான் செத்துட்டான், இனிமேல் வர்ற எம்ஜிஆரை பார் அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பல முறை நான் சந்திச்சிருக்கேன்.
ம்.
ஆனா அரசியலுக்கு நான் வரவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நான் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கணும்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்தேன். எல்லாம் இப்போதைக்கு இருக்கேன்.
ம்.
இது வரைக்கும் நம்ம ஏடிஎம்கே விட்டு வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட்டதே கிடையாது நான்.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் இப்ப கோர்வையா நான் கவனிச்சு பார்த்ததுல உங்களுடைய கருத்து அருமையான கருத்து.
ம். ம்.
நம்ம கட்சி அதுவும் எம்ஜிஆர் என்னைக்கு புறக்கணிச்சாங்களோ, ஈவன் அம்மா புறக்கணிச்சப்பவே தோல்வி அடைஞ்சு போச்சு.
ம்.
அதே போல இப்ப புறக்கணிச்சுக்கிட்டு எம்ஜிஆர் படத்தை கூட இல்லாம பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய கட்சி, நம்முடைய தலைவர் ஆரம்பிச்சு வச்ச ஆணிவேராக இருந்த அவருடைய இந்த கட்சி நிலைக்குமா அப்படின்ற சந்தேகத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி விடக் கூடாது.
ம். ம்.
அதுக்கு நீங்க இப்ப எடுத்திருக்கிற இந்த முயற்சி மாதிரி இபிஎஸ், ஓபிஎஸ் அவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து இது ஒன்லி ஏடிஎம்கே அப்படின்ற அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த புரட்சி தலைவருடைய அந்த திருநாமத்தை சொல்லி நிலைக்கணும்னா பாரதிய ஜனதாக்கு அரசியல் ரீதியா வெறுப்புணர்ச்சியை சொல்லணும், எதிர்த்து நிக்கணும்.
ம். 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 ம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு தான் அப்படின்ற அளவுக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த கருத்துல எந்த மாற்றமும் வேண்டாம்.
ம். ம்.
அதே கருத்தை நான் இன்னைக்கும் வலியுறுத்துறேன். இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி பொதுக்குழு கூட்டி எல்லாரும் அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு தலைமை ஏற்படுத்தினாதான் அது உண்மையான தலைமையா இருந்து நம்முடைய கட்சியை நல்லபடியா வழிநடத்தி செல்லும் அப்படின்றது வந்து சந்தேகமற்ற ஒரு அற்புதமான கருத்து. இதை நான் மனதார வரவேற்கிறேன் kcp சார். உங்க வயசு அந்த டைம்ல நீங்க எப்படி பண்ணீங்க ஏது இருந்தீங்கன்னு உங்களுக்கு கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல படிச்சவன் தான், அதனால எனக்கு தெரியும். அதனால சொல்றேன், நிச்சயமா உங்களுடைய ஒரு இந்த அற்புதமான ஒரு கலெக்ஷன்ஸ் டெஃபினட்டா மக்கள் மத்தியில மனதார வரவேற்பு பெற்று ஒரு நல்ல ஒரு வெற்றியை தாங்கி தரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாழ்க அண்ணா நாயகம், வாழ்க எம்ஜிஆர் புகழ்.